நமஸ்காரம் எல்லா மெம்பர்ஸ்க்கும் my good wishes, especially NDM group head Sri Gopalakrishnan sir, our team, மற்ற associated matrimony, free matrimony services NDM associate ஆனவாளுக்கு எல்லாருக்கும் என்னோட பெரிய thanks, நன்றி, கிராட்டிடியூட் எல்லாம் தெரியப்படுத்திக்கிறேன். என் பையனுக்கு நேற்றுக்கு காத்தால நிச்சயதார்த்தம் நடந்தது. கோபாலகிருஷ்ணன் சார் சொன்னபடி நான் வந்து SALT Therapy பண்ணினேன். SALT Therapy பண்ணின உடனே எனக்கு ரொம்ப பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் வர ஆரம்பிச்சுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு வரன் கூட எங்களுக்கு வரல. நாங்கள் எத்தனை பேருக்கு கால் பண்ணாலும் அவெல்லாம் ஒன்றும் பதிலே சொல்லாமல் இருந்தா. SALT Therapy பண்ண ஆரம்பிச்சப்புறம் people started responding to us. ஒருத்தரா உங்கள் பையன் என்ன பண்ணுறான், நீங்கள் எந்த ஊருக்காரங்க, எங்கே இருக்காங்க, இதை மாதிரிலாம் ஃபோன் பண்ணி கேட்டு விசாரிச்சு இந்த மாதிரி பாசிட்டிவாக நடந்தது. அப்பவும் கல்யாணம் நிச்சயம் ஆகலை, சரியானபடிக்கு ஒன்றும் வரன் வரல. இப்போ கோபாலகிருஷ்ணன் சார்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணேன், சார் இது எப்படி பண்ணணும், வேறு ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கன்னாரு. அப்போ எனக்கு கோபாலகிருஷ்ணன் சார் இந்த தேங்காய் மாலை விநாயகருக்கு போடுறதை பற்றி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். அவர் எக்ஸ்பிளைன் பண்ணபடிக்கு நான் தேங்காய் மாலை கார்லண்ட் 3 சங்கடகர சதுர்த்திக்கு போட்டேன். முதல் சங்கடகர சதுர்த்தி போட்ட உடனே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 3-4 மேட்ச் வந்துடுத்து. அவள் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தா, ஒன்றை வந்து பாருங்கலாம் சொன்னா. இந்த கோவிட் சுச்சுவேஷன்லாம் கொஞ்சம் முன்ன பின்னு ஆச்சு. அது மாதிரி ரெண்டாவது மாலை போட்டேன், ரெண்டாவது சங்கடகர சதுர்த்தி மாலை போட்டேன். போட்ட உடனே 7 அலைன்ஸ் வந்துடுத்து. முன்னாடி முன்னாடி 3, அப்புறம் 4, 7 அலைன்ஸ் வந்துடுத்து. நாங்களே தடுமாறி போயிட்டோம், எந்த அலையன்ஸை ஃபிக்ஸ் பண்ணுறது, எந்த அலையன்ஸை ஃபைனலைஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு தடுமாட்டத்தில் இருந்தோம். அது பிறகு 3 பொண்களையும் போய் பார்த்தோம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லொக்கேஷன்ஸ் 3 பொண்களையும் பார்த்தோம். தை மாதம் முடிஞ்சு போகிறது, ஃபைனலைஸ் ஆகணுமே அப்படின்னு இருந்தது. 2 பொண்ணாத்துக்காரா கொஞ்சம் டிலே பண்ணியிருந்தா அவள் பொண்ணுகள் ஓகேன்னு சொல்லலை, இன்னும் அவள் பொண்ணுகள்கிட்ட ஓகே வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தா பொண்ணு பார்த்தப்புறம் நாங்களும் வெயிட் பண்ணி பார்த்தோம். தை மாதம் முடிய போகிறது. தை மாதம் முடிஞ்சாச்சுன்னா அப்புறம் இனிமேல் மாசி மாதத்தில் அப்புறம் லேட் ஆகிட்டே போயிடுமே, இந்த சித்திரை மாதத்துக்கு முன்னாடி கல்யாணம் நடக்கணும், சித்திரை வைகாசிக்கு முன்னாடி கல்யாணம் நடக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். நாங்கள் ஏற்கனவே கார்த்திகை மாதம் பார்த்துருந்த பொண்ணு, பேசியிருந்த பொண்ணு அவளும் ரெஸ்பாண்ட் திரும்பியும் நல்லபடியாக ரெஸ்பாண்ட் ஆனா. கட கடன்னு அடுத்த சங்கடகர சதுர்த்திக்கு நான் மாலையை போட்டேன். என்ன ஸ்பீடாக மூவ் ஆச்சோ தெரியல, எனக்கே தெரியாது. சங்கடகர சதுர்த்தி பௌர்ணமி கழிஞ்சு நாலாவது நாளைக்கு சங்கடகர சதுர்த்தி நடந்தது. அப்போ மூணாவது மாலை போட்டேன். 11 நாளில் எக்ஸாக்ட்லி 11 டேஸ்க்குள்ள, 11 டேஸ்க்குள்ள இல்லை, இன்னைக்கு நாளைக்கு தான் இனிமேல் பௌர்ணமி வரப்போகுது. 9 நாளுக்குள்ளேயேன்னு சொல்லலாம். நான் கரெக்டாக கால்குலேட் பண்ணால் 9 நாளுக்குள்ள சங்கடகர சதுர்த்தி, மூணாவது சங்கடகர சதுர்த்திக்கு மாலை போட்டு 9 நாளைக்குள்ள ஃபாஸ்ட்டாக, ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஸ்பீடப் ஆகி கல்யாணம் நிச்சயமாச்சு. நேற்றுக்கு நிச்சயதார்த்தம் நேற்றுக்கு நடந்தது. I am highly grateful. And NDM குரூப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பிராமன்ஸ் matrimony யில் NDM மாதிரி ஒரு குரூப்பு இல்லை. எக்ஸலண்ட் சர்வீஸ், எல்லாமே ஜோசியம் சொல்றா, எல்லா விதமான என்னெல்லாம் பேரண்ட்ஸுக்கு தேவை எல்லாரும் சொல்றா. I request all the parents, அவர்கிட்ட பரிகார முறைகளை கேட்டுண்டு கரெக்டானபடிக்கு நீங்கள் பரிகாரங்களை பண்ணினீங்கன்னா உங்களுக்கு தேவைப்பட்ட பரிகாரம் அவர் சொல்லுவார். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பரிகாரம் பண்ணினீங்கன்னா நிச்சயமாக சீக்கிரமாக உங்கள் குழந்தைகளுக்கும் கல்யாணம் நடக்கும். 100% இது உறுதி. இதை நான் வந்து திடமாக நம்பினேன், எனக்கு சக்ஸஸ் ஆச்சு. ரொம்ப நன்றி, thanks.
सह वीर्यङ्करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै।